திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன், தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். டிசம்பர் பத்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில். அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
சார் முட்டாள்கள் சார் இவங்க. இவங்க ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க தாங்க தாழ மாட்டாங்கன்றது நான் சொல்கிற ஐபி டைரக்டர் வந்து பல தேர்தல்களை பார்த்தவர், பல தேர்தல்களை அசஸ் பண்ணவர், பல தேர்தல்களில் அவர் சொன்னதுதான் உண்மையாக இருந்தது. அவர் சொல்கிறாரு, எப்படி சொல்கிறாருன்னா அப்படியே மந்திரவாதி மாதிரி வர்றாரு. சார் நாற்பது பர்சன்ட்டு நாற்பதுக்கு மேலே வந்து திமுக, நாற்பது பர்சன்ட் ஏடிஎம்கே இதெல்லாம் இல்லை சார். நடுவில் பூந்து விஜய் குழப்பி எல்லாத்தையும் முப்பதாக்கிட்டார் சார். அவர் இங்கேருந்து வாங்குறாரு, அங்கேருந்து வாங்குறாரு, இங்கேருந்து வாங்குறாரு, இங்கேருந்து வாங்குறாரு சார். சென்னை நகர்ல இந்த அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம்ன்றது வந்து சீமானோட சதவீதத்தோட குறைவு,
இப்போ இது சீட்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.
எழுபது இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு விஜய் வாய்ப்பு இருக்கு. விஜய் ஏற்கனவே ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். கூட்டணிக்கு வரக்கூடியவர்கள் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. துணை முதலமைச்சர் கொடுப்பேன், அமைச்சர் பதவி கொடுப்பேன், ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, இப்படிலாம் சொல்றாரு.
ஆஹ் இதை இட்லின்னா சட்னி கூட நம்பாதுன்ற கதை தான் இவனுங்களுது. கேட்டா எவனும் நம்ப போறது இல்லை. சில பேர் வந்து உக்காந்துக்கிட்டு பொழந்துக்கிட்டு யூடியூப்ல வந்து பேசுறதுக்கு வேணா இது உபயோகப்படுமே தவிர மற்றபடி எந்த விஜயை தேடுவானுங்க. எங்கே விஜய் எங்கே மனம் தேடுதே ஆவலாய். அவர் ஒரு
அது ரொம்ப மோசமான விஷயம் இல்லை. தமிழ்நாட்டையே பாதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய அடிப்படையே ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் தவெக வாய் திறக்காம இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
அதனால திறக்கல.
இது போன்ற அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க உள்ளூர்ல நடக்கக்கூடிய சாதாரண சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்கு வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்போட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
இன்றைய தினம் வந்து ஒன்றியத்தோட உளவுத்துறை அதன் சார்பாக ஒரு கருத்து கணிப்பு, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறதா சில ஊடகங்கள் அதை செய்தியாக வெளியிட்டு இருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி தொண்ணூறு இடங்கள்ல வெற்றி பெறும், தவெக விஜய் தலைமையிலான தவெக வந்து எழுபது இடங்கள்ல வெற்றி பெறுமா, அதிமுக கூட்டணி அதாவது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து முப்பத்தி ஐந்து இடங்கள்ல வெற்றி பெறும், நாம் தமிழர் ஒரு இடத்துல வெற்றி பெறுவாங்க, முப்பத்தி எட்டு தொகுதிகள் இழுபறியாக இருக்கும் அப்படின்றதான் ரிப்போர்ட். இதை தான் வந்து பப்ளிஷ் பண்ணி எல்லாருமே வந்து அதை ஒரு மிகப்பெரிய செய்தியாக எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. திமுக நினைப்பது போல அவ்வளவு எளிதாக இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்க தான் வெற்றி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்கல்ல, ஆகவே ஒரு ஹங் அசம்பிளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி அந்த இது இருக்குது. நீங்க எப்படி பார்க்குறீங்க இதை?
இது அங்க அசம்பிளி இல்லையே நீங்க சொல்றது. எழுபது டிவிகே, தொண்ணூறு டிஎம்கே, ஏடிஎம்கே முப்பத்தஞ்சு, என்டி ஒன்று, இழுபறி முப்பத்தெட்டு. இது பார்த்தா அவியல் அசம்பிளி மாதிரி தானே இருக்கு, அங்க அசம்பிளி மாதிரி இல்லை. ஏன் வேலை எத்தவன் எவனோ ஒருத்தன் உட்காந்து உளறிக்கிட்டு இருக்கான், அதை உட்காந்து இவனுங்களை வா விவாதிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது ஜேவிசி ஸ்ரீராமா அவரு அவரு சொல்றதை கேட்டா எனக்கு நான் அப்படியே பார்த்தேன். நான் இது வரைக்கும் ஆன் ரெக்கார்டில் சொல்றேன், இது வரைக்கும் ஒரு பத்து கருத்து கணிப்புகளை நக்கீரனுக்காக எடுத்தவன் நான். ரைட்டுங்களா?
கடந்த காலங்கள்ல
கடந்த காலங்களில் ஒரு ட்ரெண்டு செட் ஆகுதுன்னா ஒரு ட்ரெண்டு தான், அதுதான் தமிழ்நாட்டோட what is. ஒரு ட்ரெண்டு நெகட்டிவ்னா நெகட்டிவ் தான். நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் அடிச்ச மாதிரி ஒரு அலை நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதாக்கு எதிராக இல்லவே இல்லை. ராஜீவ் காந்தி மரணத்துக்கு முன்னாடி ஒரு அலை அடிச்சது, ராஜீவ் காந்தி மரணத்துக்கு பின்னாடி ஒரு அலை அடிச்சது, டிஃப்ரெண்ட். ரெண்டு ரெண்டு அலைகள் இருந்தது. ரைட்டுங்களா? ஆனா எங்கேயுமே இந்த ஜேவிசி ஸ்ரீராம் சொல்ற மாதிரி இல்லை. அவரு எப்படி சொல்றாருன்னா அப்படியே மந்திரவாதி மாதிரி வர்றாரு. சார் நாற்பது பர்சன்ட்டு நாற்பதுக்கு மேல வந்து திமுக, நாற்பது பர்சன்ட் ஏடிஎம்கே இதெல்லாம் இல்லை சார். நடுவுல பூந்து விஜய் குழப்பி எல்லாத்தையும் முப்பதாக்கிட்டார் சார். அவர் இங்கிருந்து வாங்குறாரு, அங்கிருந்து வாங்குறாரு, இங்கிருந்து வாங்குறாரு, இங்கிருந்து வாங்குறாரு சார். சென்னை நகர்ல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி விட்டானுங்கன்னு நினைக்கிறேன், அதுவும் சேர்த்து தான் சொன்னானுங்க, கரெக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு. சென்னை நகர்ல திமுக காலி சார், வாஷ் அவுட்டு.
வாஷ் அவுட்டா? ம்
தவெக தான் சார் நிக்குது, தவெக முன்னணியில நின்றுகிட்டு இருக்கு சார் சென்னையில.
ம் ம்
இப்போ இந்த கணக்கெல்லாம் சொல்றானுங்க. நான் ஐபியோட டைரக்டர் என் ஃப்ரெண்டு, ரைட்டா? ஏற்கனவே டைரக்டர் அந்த ரவிச்சந்திரன் இப்போ நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்காரு, அவரும் என் ஃப்ரெண்டு. நம்ம ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சாதாரண பத்திரிகைக்காரன். அதனால பல இடங்கள்ல பல பேர் வந்து நம்ம கூட சாதாரணமாக வேலை செஞ்சவங்கலாம் இன்னைக்கு வந்து டிஜிபி ஏடிஜிபி அப்படி இருப்பாங்க. நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம பழக ஆரம்பிக்கும் போது ஏசியா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள், என் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க என்னங்க ஐபின்றது பெரிய உளவுத்துறை, அந்த துறை இந்த துறையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, தூக்கி ரிப்போர்ட்டை தூக்கி ஜேவிசி ஸ்ரீராம்ன்ற ஒரு கையில் கொடுத்துருக்கீங்க, நீங்கன்னா உண்மையிலேயே ரிப்போர்ட் கொடுத்தீங்களா? சத்தியமா பிரகாஷ், எங்க வேணா கற்பூரம் அடிச்சு வேணா நான் சொல்றேன், எங்க ரிப்போர்ட் இல்லைன்னு. எப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஏங்க இந்த எஸ்ஐஆர் பத்தி இந்த ஒர்க்கு எஸ்ஐஆர் ஒர்க்கில் தவெக எவ்வளோ தெரியுமா சார் இன்வால்வ் ஆயிருக்கு? மூணு சட்டமன்ற தொகுதியில தான் சார் இன்வால்வ் ஆயிருக்கு.
அதை கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்யறாங்க அப்படி புரிஞ்சுக்கலாமா? இல்ல வெறும் மூணு சட்டமன்ற தொகுதியெல்லாம் பலமே இருக்கா?
மூணு சட்டமன்ற தொகுதியில தான் பலம்.
ஓ,
அதாவது எஸ்ஐஆர்ன்றது ஒரு பெரிய எக்ஸசைஸ்பா.
ஆமா ஆமா,
திமுக ஈடுபடுது, ஏடிஎம்கே இல்லைன்னாலும் ஈடுபடுது, ரைட்டா? சிபிஎம் ஈடுபடுது, சிபிஐ ஈடுபடுது, காங்கிரஸ் சுத்தமா இல்லைன்னாலும் ஒன்னோ ரெண்டு பேர் தலைவர் அப்படி சட்டையை மாட்டிக்கின்னு கலங்காம என்ன அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு வராங்க, ஏதோ ஒன்று பண்றாங்க. அனைத்து கட்சி இன்வால்வ்டு. ஆனா தவெக இன்வால்வ் ஆன தொகுதிகள் எத்தனை, எவ்வளோ தொகுதிகளில் வந்து தவெக வந்து ஆர்வமாக பண்ணாங்க. ஒன்று இவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டு வி விஜய் எஸ்ஐஆர் ரொம்ப முக்கியம், அதை வந்து ஜென்சி எல்லாம் காயப்படுத்துறாங்க, அதில் ஜென்சி எல்லாம் கம்ப்யூட்டருக்கு போங்க, ஆன்லைன்ல பதிவு பண்ணுங்க அப்படின்லாம் அவர் சொன்னார். இந்த இந்த குழந்தை
நானே கேள்விப்பட்டேன், எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, நானே ஷாக் ஆயிட்டேன்.
அதிர்ச்சியா இருக்கு, என் ஓட்டே இல்லை அப்படின்னு, என் ஓட்டே இல்லை பாரு, புஷி ஆனந்துக்கு அங்கதான் ஓட்டு, அவர் ஓட்டு அங்க இல்லை, ஆதவ் அர்ஜுனாவுக்கு எங்க இருக்கு ஓட்டுன்னே தெரியல, நிர்மல் வந்து எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காரு, பூத கண்ணாடி வச்சு நிர்மல் தேடிக்கிட்டு இருக்காரு, இப்படிலாம் பேசினாரு. அப்புறம் பார்த்தா நான் கூட யோசிச்சேன், அந்த புது வாக்காளர்கள் வராங்களா ஜென்சி, இது வந்து ஆன்லைன்ல போட்டு இவனுங்க ரொம்ப ரொப்புவாங்கன்னு பார்த்தேன்.
ஆமா. ம்.
ஆனா சட்டமன்ற தொகுதிகளில் தவெக இன்வால்வ்டு சட்டமன்ற தொகுதிகள்னு ஐபி எடுத்த ரிப்போர்ட் எவ்வளோ பேர் எவ்வளோ தெரியுமா? மூணு சட்டமன்ற தொகுதிகள். அப்போ நான் கேட்டேன், எழுபது தொகுதிகளில் ஜெயிப்பார்னு சொல்றானுங்களே சார். இந்த ஏஜேவிசி ஸ்ரீராம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல அந்த டைரக்டரா இருக்கவர் நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏழு சென்னையை பார்த்தாராம் ரெண்டாயிரத்தி நாலுல. அதில் வந்து இந்த இந்த டீம் எல்லாம் சேர்ந்து இவனுங்கெல்லாம் சேர்ந்து நாலு தொகுதி அதிமுக ஜெயிக்குன்னாங்களாம். ஆனால் எல்லாம் திமுக ஜெயிச்சிட்டு வந்து அந்த மாதிரி தான் இவங்களுடைய ரிப்போர்ட்டிங் எல்லாமே. எங்களுடைய மதிப்பீடு பிரகாரம் அப்போ கேட்டேன் நான், உங்கள் மதிப்பீடு பிரகாரம் தவெக எவ்வளோ இருக்கும்னு. அவங்கன்னா அஞ்சு சதவீதம் இருந்தாங்க, இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் வரைக்கும் வருவாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. இந்த அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம்ன்றது வந்து சீமானோட சதவீதத்தோட குறைவு,
இப்போ இது சீட்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே கிடையாது. ஒரு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. இது நமக்கு ஐபி கொடுக்குற ரிப்போர்ட்டு.
என்ன சார் எழுபது சீட்டு வின் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு ஊடகங்கள்லாம் தலையில வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுத்தாருன்னா எழுபத்தஞ்சு தொகுதி ஆயிடும். அது அவரோட திரு சார், ஒரு பத்திரிகையாளருக்கு ஊட யூடியூப்ல பேசுறவருக்கு minimum payment from Aadhav Arjuna Reddy எவ்வளவு தெரியுமா? மாசம் ஒன்னே கால் லட்சம்.
எந்த சேனல்ல பேசினாலும் அவர்
எந்த சேனல்ல பேசினாலும் அவரோட பேட் லிஸ்ட் இருக்கு. ஒரு சேனல்ல பேசக்கூடிய ஒரு ஊடகவியலாளருக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் தர்றாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இதுதான் அவரோட பே லிஸ்ட். சார், தவெக Vijay minus Aadhav is equal to zero. இதுதான் சார் உண்மை. இது வரைக்கும் ஒரு நூற்றம்பது இரநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு உக்காந்துருக்கான் சார் அந்த ஆளு.
திமுக வெற்றி பெற நான் தான் காரணம், வெஸ்ட் பெங்கால்ல வந்து மமதா பானர்ஜி வெற்றி பெறுவதற்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் உண்மையிலேயே அவர் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தா இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்குமே. இப்படி சாத்தியமே கிடையாது, தவெக இவ்வளவு பெரிய இடங்கள்ல வெற்றி பெறாது அப்படின்னு அவர் புரிஞ்சுதானே இருப்பாரு. அப்படி புரிஞ்சிருந்தா எப்படி வந்து பணத்தை செலவு பண்ண மனசு வரும் அவருக்கு? இது ஒரு ஐரனியா இருக்குல்ல, இது ஒரு முரண்பாடான விஷயம் தானே.
பணத்தை செலவு பண்ணலன்னா அவனுக்கு அவருக்கு இருக்கிற அறிவுக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க சார். சீச்சி நீ அதுக்கு லைக் பட மாட்டேன்னு தூக்கி போட்டுருவாங்க சார். நான் வந்து எனக்கு அறிவு இருக்கணும், இல்லை எனக்கு விவரம் இருக்கணும். நான் வந்து நல்ல பத்திரிகையாளராக அப்போ தான் வர முடியும். ஒரு விஷயத்த ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசக்கூடிய ஆளாக நான் அப்போ தான் வர முடியும். எனக்கு எந்த விவரமும் அறிவும் இல்லைன்னா நான் எப்படி வர முடியும்? என்னை எப்படி நான் பேசுறது நீங்கள் எப்படி கேட்பீங்க? அசீஃப் மாதிரி ஒரு மூத்த பத்திரிகையாளர் நான் பேசுறது எப்படி கேட்பாரு சார்? முட்டாள்கள் சார் இவங்க. இவங்க ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க தாங்க தாழ மாட்டாங்கன்றது நான் சொல்கிற ஐபி டைரக்டர் வந்து பல தேர்தல்களை பார்த்தவர், பல தேர்தல்களை அசஸ் பண்ணவர், பல தேர்தல்களில் அவர் சொன்னதுதான் உண்மையாக இருந்திருக்கு. அவர் சொல்கிறாரு தவெக ஆறு சதவீதத்துக்கு மேலே எந்த சூழ்நிலையும் தாண்டாது.
சரி, அப்ப இந்த ரிப்போர்ட்டோடைய பின்னணி என்ன? பொதுவா ஒரு ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையான ரிப்போர்ட் வரலாம், ரெண்டாவது திசை திருப்புவதற்காக வரலாம். இப்ப நீங்க குறிப்பிட்டதை வச்சு பார்க்கும்போது திசை திருப்புவதற்காக வந்திருக்கு. யாரை திசை திருப்புவதற்காக, எதற்காக இந்த ரிப்போர்ட்?
சார், இதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்னார்ல. இன்னைக்கு நமக்கு சொல்கிற ஐபி என்ன சொல்லுது? ஆறு பர்சன்ட்னு சொல்லுது. அப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் இவர் சொன்னது பொய் தானே? அதே பிரசாந்த் கிஷோர் பீகாரில் வந்து ஒரு சீட்டு கூட வாங்க முடியாமல் இனிமேல் பட்டு நான் அரசியலுக்கே வரலன்னு சொல்லிட்டு ஓன்னு உட்காந்து உண்ணாவிரதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு தானே ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு இருபதுல ஆரம்பிச்சாங்க சார், இப்போ முப்பத்தஞ்சில் வந்து நிற்கிறாங்க சார். இவங்க வந்து இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் போட்டி போட்டு இவங்க வாங்கின வாக்குகள்னு காமிச்சாங்களா சார்? அதை விடுங்க sir. Nandana arts election, presidency election, Pachaiyappa's election, எவ்வளோ எலெக்ஷன் நடக்குது சார்? கூட்டுறவு தேர்தல் நடக்குது, சாரணர் எலெக்ஷன், இவர் எச் ராஜா நூற்றி பதிமூணு ஓட்டு வாங்கின எலெக்ஷன்.
சாரணர் இயக்கம் எலெக்ஷன்.
எந்த எலெக்ஷன்ல தவெக இது வரைக்கும் ஓட்டு வாங்கியிருக்கு சார்? எந்த எலெக்ஷன்ல வாங்கியிருக்கு சார்? பாண்டிச்சேரியில் இப்போ ஃபங்க்ஷன் நடத்துகிறானுங்க, ஐயாயிரம் பேர் தான் வரணுமா, கியூஆர் கோடா, வெளி மாநில ஆட்சியாளர் வெளி மாநிலத்தை சார்ந்தவங்களாம் வரக்கூடாதுன்னு. ஓ, பாண்டிச்சேரியே மூணு ஸ்டேட்டு சேர்ந்ததுயா. ஏனாம் இருக்கு, மாகி இருக்கு. அப்போ ஏனாம்காரன் வரக்கூடாதா? மாகிக்காரன் வரக்கூடாதா? அவன் பாண்டிச்சேரி தானே. அப்போ பக்கத்துல இப்படி இப்படி என்ன சொல்லுவாங்க, சொன்னா தப்பாயிடும். அது ஒண்ணுக்கு பெஞ்சா தமிழ்நாடு, இப்படி திரும்பி அதான் பாண்டிச்சேரி, ரைட்டா? அந்த தமிழ்நாட்டுல இருந்து எப்படி வராம இருப்பாங்க? அதுக்கு கியூஆர் கோடா வரக்கூடாதான், ஐயாயிரம் பேர் தான் அனுமதி. இது சட்டமே கிடையாது. ஒரு பொதுக்கூட்டம்னு போட்டுட்டு பொதுமக்கள் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து நீ எப்படி கியூஆர் கோட்லாம் வைப்ப? அரங்க கூட்டம்னா ஒரு சிறப்பு மாநாடுனா மாநாட்டுக்கு பிரதிநிதிகளா வர்றவங்க இவ்வளோ பேர் தான் வரணும், இந்தந்த ஆட்கள் தான் வரணும். பொதுக்குழுனா பரவாயில்ல, செயற்குழுனா பரவாயில்ல.
செயற்குழு பொதுக்குழு அப்படின்னா பரவாயில்ல
இப்போ ஒரு பொது கூட்டம்னு வச்சுட்டு ஐயாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னா எவ்வளோ முட்டாள்தனமா இவனுக்கு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கானுங்க பார்த்தீங்களா?
ஓ, திருப்பி ஒரு மிகப்பெரிய தவறு அவங்க செய்யறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அது?
மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு.
ம் ம் ம்
பொதுமக்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றது ஒரு மிகப்பெரிய தவறு.
ஓ,
அது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நீ வந்து கரூர்ல வந்து விபத்தை ஏற்படுத்திட்டு சாவடிச்சிட்டு மக்களை கொலை பண்ணிட்டு நீ வந்து இப்போ வந்து நான் வந்து நல்லபடியாக தான் பண்ணுறேன். பெண்கள் குழந்தைகளோட அலோடு இல்லை, கர்ப்பிணி பெண்கள் அலோடு இல்லை. என்ன இது? வர்றவங்களுக்கு தெரியாதா? அவங்க கர்ப்பிணின்றது தெரியாதா? அவங்க தங்களை பாதுகாத்துக்கணும்னு தெரியாதா? ஏறி மிதிக்காம அட்டகாசம் பண்ணாம உன் தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ணு,
சரியான டைமுக்கு வந்து கூட்டத்தை நடத்தணும்,
சரியான டைம்ல கூட்டத்தை நடத்து,
அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கணும்.
தண்ணி கொடு, சோறை கொடு, அதை கொடு, இதை கொடு.
ம்.
ஏன் சாவு வரப்போகுது? நெரிசல் ஏன் வரப்போகுது? சேர்கள்ல அமைய அமர வை. பொதுக்கூட்டம் தானே நடத்த போகிற, ரோட் ஷோ கிடையாதுல்ல, ரோட் ஷோ கிடையாதுல்ல, பொதுக்கூட்டம் தானே பண்ணு. இதுதாங்க தவெக. பொய் பித்தலாட்டம் இதுதான். தாவேக்காக்கும் திமுகக்கும் போட்டின்றாங்க. திமுக எங்கேயாவது இவ்வளோ செலவு பண்ணுதா? ஆளுங்கட்சி அவங்க என்ன இவ்வளோ கோடி கோடியாக அரைச்சிக்கிட்டு இருக்காங்களா? அதிமுக அரைச்சிக்கிட்டு இருக்கா? இல்லை BJP மத்தியில் ஆளுங்கட்சி அவங்க ஏதோ ஒரு மூலையில் நயினார் ஒரு ஊர்வலம் போயிட்டு ஒரு இரநூறு முந்நூறு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
edappadi palanisamy
edappadi palanisamy அது ஒரு நானூறு ஐநூறு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இனி இல்லாத கூட்டம் வர்றதுன்னு நீ எப்படி பில்டப் கொடுக்க? நீ
இவ்வளவு விஷயத்தை அவங்க செய்யறது, இந்த மாதிரியான சர்வே ரிப்போர்ட் வர்றது, இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய திட்டம் பொதுவா அது யார் வெளியிட்டா இல்லை யார் பின்னணியில இருக்கா அப்படின்றதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. பட் இப்படிப்பட்ட நம்பர்ஸ் வெளியில வர்றது அப்படின்றது திமுகக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினர் அவர்கள் மத்தியில வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறது, ஒரு அதிர்வை ஏற்படுத்துவது. பாருங்க, எண்பது எழுபது இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு விஜய் வாய்ப்பு இருக்கு. விஜய் ஏற்கனவே ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார், கூட்டணிக்கு வரக்கூடியவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, துணை முதலமைச்சர் கொடுப்பேன், அமைச்சர் பதவி கொடுப்பேன், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு, இப்படிலாம் சொல்றாரு. எழுபது சீட்டு வந்துட்டாரு, நாமளும் போவோம், அவருடைய களத்தை பரம்படு பலப்படுத்துவோம், அவரை நூற்றி இருபது சீட்டு வெற்றி பெற செய்வோம், ஆட்சியில பங்கெடுப்போம் அப்படின்ற மாதிரி ஆசை காட்டுவதற்காக உருவாக்கப்பட்டு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு சர்வே ரிப்போர்ட் அப்படின்ற மாதிரி அதை பார்க்கலாமா?
ஆமாங்க, ஒரு தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபா வசூலிக்கிறார் புசி ஆனந்த். அவரோட வாழ்க்கை லட்சியம் வந்து இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்குள்ள ஒரு இரநூறு முந்நூறு கோடி அடிக்கணும். ரெண்டு கோடி ரூபாய் வந்து வசூலிக்கிறாரு. அந்த ரெண்டு கோடி ரூபாய் எங்க? அதுக்கப்புறம் அவன் சட்டமன்ற வேட்பாளராகி போய் செ செலவு பண்றது எங்க? எனக்கு தெரிஞ்சு இதை வந்து தவெகக்காரன் நம்பவே மாட்டாங்க. இல்லை எந்த அரசியல்வாதியுமே இதை நம்ப மாட்டாங்க. எவன் இதை நம்புவான்? என் ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல நீ நின்று நீ நின்று ப்ரூஃப் பண்ணி தான் நம்புவான். எதுவுமே எலெக்ஷன்ல நிற்காம இதை எப்படி சார் நம்புவான்? நீங்க கூட்டணி ஆட்சின்றீங்க. Amit shah கூட தான் சொல்றாரு கூட்டணி ஆட்சின்னு. கூட்டணி நாங்க ஆட்சி என்டிஏ ஆட்சிக்கு வந்தா கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. இப்போ நேற்று சொல்லியிருக்காரு.
அதிமுக அதை ஏத்துக்கலையே.
ஏத்துக்கல, இன்னைக்கு வரைக்கும் ஏத்துக்கல. ஸோ அது சொல்லுவார் கூட்டணி ஆட்சின்னு ஜெண்டா சொல்லுவார். ஜெண்டா சொல்றதை வந்து இங்க இருக்கிற கின் ஜிண்டா கல்யாணம் மதிக்கிறதே கிடையாது. ரைட்டா? இது வந்து ஒரு விஷயம். இவங்கெல்லாம் வந்து சார் ஒரு கிமிக் பண்றாங்க சார். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கே என் நேரு மேலே அமலாக்கத்துறை வந்து டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வந்து உள்ளாட்சித்துறையில ஊழல் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை யார் லீக் பண்றானே தெரியல, அது லீக் ஆகுது. தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர்ஸ்க்கு வந்து ஊழல்னு, அதுக்கப்புறம் இல்லைன்றாங்க. இப்போது திமுக அமைச்சர்களை வந்து குறி வச்சு உங்களுடைய மூமெண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. நேருவா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், சக்கரபாணி ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இன்க்ளூடிங் உதயநிதி வரைக்கும். உதயநிதியே ஏற்கனவே சொல்லிட்டார் என்ன டார்கெட் பண்ணாங்கன்னு. இந்த மாதிரி வந்து திமுக அமைச்சர்கள் ஒரு நாலஞ்சு பேரை வந்து ஏவா வேலு ஏவா வேலு லேட்டஸ்ட் ரெய்டு போச்சு அவர் மேலே. ஏவா வேலு உட்பட இப்போ ஏவா வேலு, துரைமுருகன், பொன்முடி, ஐ பெரியசாமி, அப்புறம் இருக்கவே இருக்கு உங்களுக்கு செந்தில் பாலாஜி, இந்த மாதிரி ஒரு குறி வச்சு ஒரு நாலஞ்சு மினிஸ்டர் தூக்கி உள்ளே உட்கார வைக்கணும். இது ஒரு அஜெண்டா இவங்களுக்கு. அது இல்லாமல் இவங்ககிட்ட முரண்பாடா முரண்பட்டு நிற்கிற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் பேசி பஞ்சாயத்து பேசி உள்ளே வைக்கணும். முடிஞ்சால் எல்லாரையும் அதிமுக கூட்டணிக்குள்ளே இவங்க வந்து கொண்டு வரணும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இவனுங்க டெவலப் பண்ணுறானுங்க. அப்போது இவனுங்க இந்த எழுபது தொகுதி ஜெயிப்போம், எண்பது தொகுதி ஜெயிப்போம்னா இதை இட்லின்னா சட்னி கூட நம்பாதுன்ற கதை தான் இவனுங்களுது. கேட்டால் எவனும் நம்ப போகிறது இல்லை. சில பேர் வந்து உக்காந்துக்கிட்டு பொழந்துக்கிட்டு யூடியூப்ல வந்து பேசுறதுக்கு வேணா இது உபயோகப்படுமே தவிர மற்றபடி எந்த உபயோகமும் இல்லை. இவங்க வந்து கலெக்ஷன் பண்றதுக்காக இதை வந்து பூஸ்ட் பண்ணி பேசி.
நீங்க உபயோகமே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. காங்கிரஸை சேர்ந்த நபர்கள் விஜய் அவர்களை சந்திக்கிறார், சந்திச்சிட்டாரு, ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேச போறாரு இந்த மாதிரி. அப்புறம் காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணிக்கு போக போகுது. காங்கிரஸ்குள்ளே இரண்டு பிளவு, ஒன்று வந்து திமுகல இருக்கலாம், ஆனா அதிகமான இடத்தை கேட்டு வாங்குங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கை கேட்டு வாங்குங்க. இன்னொரு பிரிவை பொறுத்த வரைக்கும் இல்லை வாங்க வெளியில போவோம், விஜயோடு சேருவோம். இதெல்லாம் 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 எந்த அளவுக்கு உண்மை?
சரி, நான் உங்களை கேட்குறேன், காங்கிரஸ்ன்றது ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி. இப்போ வந்திருக்க காங்கிரஸ் பிரதிநிதி பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறையில் சீட்டு கேட்டார். அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டானா? ஏன்னா அவர் தான் பிடிஆர் டேப்ஸை ரிலீஸ் பண்ண ஆள் பிரவீன் சக்கரவர்த்தி தான். அவருக்கு சீட்டு கொடுக்க முடியாதுன்னாங்க. மயிலாப்பூரில் இப்போ கேட்டார், அதுவும் முடியாதுன்னு சொல்லிச்சு திமுக. பிரவீன் சக்கரவர்த்தி எங்கள் விதத்துலையும் என்கரேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி வந்து தமிழ்நாட்டுக்காக பேசினாரா, கேரளாக்காக பேசினாரா? எதுக்காக விஜய் கிட்ட பேசினாரு? கே சி வேணுகோபால் எதுக்காக விஜய் கிட்ட பேசுறாரு? தமிழ்நாட்டுக்காக பேசுறாரா, கேரளாக்காக பேசுறாரா?
ஓ, இது தமிழ்நாடு சார்ந்தது கிடையாது, இது முழுக்க முழுக்க வேறு மாநிலம் சார்ந்த பேச்சுவார்த்தை, அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அந்த மாதிரி ஒரு இதுவும் இருக்கு அதுல. அப்படி புரிஞ்சுக்கணும்லாம் சொல்ல. செல்வ பெருந்தகை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார், ஏற்கனவே நம்ப மாட்டான் திமுக காரன், டபுள் ஸ்டாண்டர்ட் ட்ரிபிள் ஸ்டாண்டர்ட்னு சொல்றான். ஜெயிச்ச பதினெட்டு தொகுதியில ஏழு தொகுதி தேராதுன்றான் அவன் திமுக. இதுக்கப்புறம் நீங்க கேண்டிடேட்டை போட்டீங்கன்னா பதினெட்டு தொகுதியிலையும் தோக்கச்சிடுவானுங்க. ரைட்டா? ஒரு தடவை அப்படிதான் பாதிக்கு பாதி பங்கு கூட்டணி ஆட்சின்னு ஒரு இந்திரா காந்தி ஒரு தேர்தல் எயிட்டியில் போட்டாங்க. ஃபுல்லாக திமுக காரன் தோக்கடிச்சான். கூட்டணி ஆட்சின்றதை அவன் ஒத்துக்கவே இல்லை. அவன் திமுக காங்கிரஸ் கூட்டணியை வந்து எயிட்டி எலெக்ஷனில் தோக்கடிச்சான். நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா என்ன ஆகுறது? இந்த ஆள் பிரவீன் சக்கரவர்த்தி எதுக்கு வரான்? அவனா இன்னொரு தமிழ்நாட்டோட சுப்பிரமணிய சாமியா? எதுக்கு வரான் அவன்? என்ன பண்ணுறான்? சுப்பிரமணிய சாமியே வந்து அங்கே வந்து டெல்லியில் நரேந்திர மோடி டேப் இருக்குன்னு சொல்கிறாரு. நரேந்திர மோடி முதல்வராக இருக்கும்போது அமெரிக்காவில் போய் ஃபிகருங்களோட கொஞ்சம் விளையாடின டேப் இருக்குன்னு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ரைட்டா? அதுக்காக தான் அவருக்கு பயந்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி இப்போ வந்து நிறைய நவீன நரேந்திர மோடியா பிரவீன் சக்கரவர்த்தி? ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி பிராமணர், மயிலாடுதுறையை சேர்ந்தவர்.
ராகுல் காந்தியோட பயங்கர க்ளோஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதை வச்சுதான் இவ்வளவு பேச்சு மடிப்படுது. ஒரு சாதாரண நபரா இருந்தா பிரச்சனை இல்லை.
ராகுல் காந்தியோட க்ளோஸு. Let ராகுல் காந்தி கம்ஸ். அவர் தானே சொன்னார், you will never ever win in தமிழ்நாடுன்னு BJP யை பற்றி சொன்னார்ல. அவர் வரட்டும், let him contest alone. Whether he is going to win in Tamil Nadu, he will never ever win in Tamil Nadu with Vijay. விஜயோட சேர்ந்து அவங்க கண்டெஸ்ட் பண்ணட்டுமா?
பண்ணட்டும். திமுக சொல்லிடுச்சு, எப்பா பண்றதுன்னா பண்ணுப்பா, சூப்பரா பண்ணுப்பா, இப்பவுமே போயிடுப்பா, தயாரா
ஓ, திமுக அதுல தயாரா இருக்கு, அவங்க விருப்பம் தான், நாங்க உங்களெல்லாம் கட்டி போட்டு வைக்கல அப்படின்ற மாதிரியான முடிவுல தான் திமுக இருக்கா?
திமுக முடிவில் இருக்கு.
ஆ.
சபரீசன் போயிட்டு ராகுல் காந்தி சோனியா காந்தியை பார்த்து இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்லி பேசிட்டு, இங்கே இருக்கிறது தான் சேஃபு, பத்து தொகுதி நாங்கள் தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், என்றைக்குமே நாங்கள் உங்கள் கூட நிற்போம், இந்தியா கூட்டணி இதுவாக இருக்கும், இந்தியா கூட்டணி Indian India INDI alliance is in ஐசியூன்றாரு ஃபரூக் அப்துல்லா. நீங்கள் வந்து கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடாதீங்க, முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு விஜய்க்கு வந்து கேரளாவில் இருக்கு, அந்த கேரளாவில் இருக்க முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வாங்க வாங்கிறதுக்கு கே சி வேணுகோபால் முயற்சி பண்றாரு.
தமிழ்நாட்டுல பிரிச்சுட்டு போய் ம் ம் இல்ல, இதுல எனக்கு நிறைய பெரிய கேள்வி இருக்கு. பொதுவா கேரளாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட ஒப்பிடும் பொழுது பொதுவா நீங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறீங்க, கேரளா மக்கள் வந்து தமிழ்நாடு மாதிரி நடிகர்களுக்கு பின்னாடிலாம் போக மாட்டாங்க, நடிகர்கள் வந்து தேர்தலுக்கு வர்றது, அரசியலுக்கு வர்றது, அவங்க பின்னாடி போய் நிற்கிறது, அந்த மாதிரியான தன்மை அவங்க கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. அதை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்துதான் இருப்பாங்கன்னு நம்புறேன். அப்படி புரிந்திருக்கக்கூடியவர்கள் எப்படி விஜயை வச்சு நாங்க வந்து ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு யோசிப்பாங்க?
அந்த கே சி வேணுகோபால் வந்து ரமேஷ் சென்னிசலா, வி டி சதீசன் ஒருத்தர், மூணு பேர் வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு போட்டி போடுறாங்க. அதில் வந்து K C Venugopal all India general secretary, அவர் வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு அவர் வந்து தன்னை முன்னிறுத்துகிறார். அந்த முன்னிறுத்தலுடைய ஒரு முயற்சியாக தான் அவருக்கு வந்து விஜய் ஆதரவு இருக்குன்னு காட்டிக்கிறார். அது விஜய் ஆதரவு
விஜய் வாக்காளர்களை ஈர்ப்பார், வாக்குகளை கொண்டு வரார் அப்படின்றதெல்லாம் செகண்டரி. பட் ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவரோடு எனக்கு நெருக்கம் இருக்கு அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்கு தான் விஜய்.
காமிச்சிக்கிறார்.
ம்
விஜயோட நெருக்கம் நான்.
ம்
விஜய் வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரசிகர்கள் வச்சிருக்காரு இதில் கேரளாவில். கேரளாவில் இருக்கவன் வந்து எல்லாம் பாதி இன்குலாப் ஜிந்தாபாத் தான். அவன் எஸ் கா ஸ்கூல்லேயே எஸ் எஸ்எஃப்ஐ தான் அவன். எஸ்எஃப்ஐயா ஏஎஸ்எஃப்ஆ C F campaign campus front of India, அந்த மாதிரிலாம் நிறைய அவங்க குழந்தையிலேயே ட்ரெயின் ஆகிடுவாங்க. அவங்க அங்கே வந்து பால சங்கம்லாம் இருக்குது சிபிஎம்க்கு, குழந்தைங்களோட சங்கம்லாம் இருக்குது. கண்ணே கரளே விஎஸ்ஏ அப்படின்னு குழந்தைங்க கோஷம் விஎஸ் அச்சுதானந்தனுடைய சாவுக்கு, கண்ணே கரளே we VSA ഞങ്ങളുടെ നെഞ്ചിലെ ரோசா பூவே, எங்களுடைய இதயத்துல நீ ரோசா பூவே, ஆறு பறஞ்சு மரிச்சென்னு விஎஸ் மரிச்சிட்டில்லா மரிச்சிட்டில்லான்னு கோஷம் போறது யாருன்னா குழந்தைங்க.
ஸோ
அந்த அளவுக்கு மாஸ் லீடர் விஎஸ்.
அந்த வயசுல இருந்து அரசியல் புகட்டப்படுது, சரியான அரசியல்.
புகட்ட சரியான அரசியல் புகட்டப்படுது. அதுல வந்து விஜய் ஆஷியா அப்படிலாம் இதெல்லாம் வந்து விஜயை ரசிப்பாங்க. திலீப்பை கூட தான் ரசிக்கிறாங்க. இன்னைக்கு கேஸ்ல இருந்து விடுதலையா இருக்காரு திலீப், அவர் கூட தான் ரசிக்கிறாங்க. திலீப்பு கூட தான் ரசிகர் மன்றம் இருக்கு. அதுக்குன்னு திலீப் வந்து சிஎம் ஆயிட முடியுமா கேரளால? மோகன்லால் ஆக முடியல. மம்முட்டி லெஃப்ட், இடதுசாரி சிந்தனையாளர் மம்முட்டி, மம்முட்டியால பண்ண முடியல, மோகன்லாலால பண்ண முடியல. அவங்க அந்த பிரச்சனையில பெண்கள் தொடர்பான பிரச்சனை வரும்போது மோகன்லால் அம்மான்ற அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடினாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ராசஸ் இருக்கு இந்த அங்கே. அதனால இது வந்து கேரளாவுக்கு செட் ஆகாது, கேரளாவுக்கு இது வராது. கே சி வேணுகோபால்ன்ற வந்து இங்கே நம்ம சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர் இருக்கார். சசிகாந்த் செந்தில், இந்த கரூர் எம்பி ஜோதிமணி, இவங்க இது ஒரு டீமு. இது வந்து காங்கிரஸோட தலையெழுத்து, தலைவலி, இது அந்த காலத்துலேருந்தே இருக்கு. Congress is not a party, it's a பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எல்லாரும் இருப்பான். ஆர்எஸ்எஸ்காரன் கூட காங்கிரஸ்ல இருந்து வந்தான். பல கம்யூனிஸ்டுகளுடைய ஆரம்ப காலம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ், காங்கிரஸ் சோசியலிஸ்ட், இதெல்லாம் இருக்கு கம்யூனிஸ்ட் மூமெண்டோட வரலாற்றில். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கே சி வேணுகோபால் இப்போ முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு எழுபது சீட்டில் ஜெயிச்சிட்டாங்க, முன்னணியில் இருக்காங்க, அப்படியே இருக்காங்க. விஜய் அப்படி ஏஞ்சி நின்னா ஒரு எம்எல்ஏ அவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஆனால் திருப்பரங்குன்றம் என்னன்னு கேளு, விஜய்க்கு தெரியாது.
அது ரொம்ப மோசமான விஷயம் இல்லை? தமிழ்நாட்டையே பாதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய அடிப்படையே ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் தவெக வாய் திறக்காம இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
BJP சொல்லியிருக்கான் வாய் திறக்காதுன்னு, அதனால திறக்கல. நீங்க அவரை வந்து இஸ்லாமிய ஆதரவு, அவர் வந்து ஒரு குல்லால இஃப்தார் நோம்புல வந்து கஞ்சி குடிச்சிட்டா அவர் இஸ்லாமியரா? இஸ்லாமிய வாக்குகளை வந்து அவருக்கு அறுவடை செய்வார்னு நீங்க நம்புனீங்கன்னா அவர் இஸ்லாமியரா?
இல்ல, குறைந்தபட்சம் இந்த புரிதலாவது அவங்களுக்கு இருக்க வேணாமா? நாம வந்து குறி வைக்கிறது திமுகவை, திமுகவுக்கு பலமாக இருக்கிறது பெரும்பான்மையாக, அது பெரும்பான்மையாக இல்லை, திமுகவுக்கு பலமாக இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒன்று சிறுபான்மையினர் வாக்குகள். அப்ப சிறுபான்மையினர் வாக்குகள் நம்பி நம்ம இருக்கோம். அப்போ இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம எதிர்வினை ஆற்றல அப்படின்னா, நம்ம கருத்தை தெரிவிக்கல அப்படின்னா சிறுபான்மையினர் வாக்கு நமக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு இருக்காது அடிப்படையா.
பெரும்பான்மை வந்து இங்க உக்காந்துக்கிட்டு இருக்கான், அவன் கேஸ் போட போறான், ரெய்டு நடத்த போறான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலேயே வந்து அவங்க மாமனார் மேலேயே அவன் இரநூறு கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கான், லாட்ரி மார்ட்டின்னு. அவன் மேலேயே வந்து ஒரு பதினோரு கேஸ் இருக்கு, அமலாக்கத்துறை கேஸு. அவனே டைட் பண்ணானா அவனே செத்து போயிடுவான். ஏற்கனவே அப்போலோ கேல்கட்டா அப்போலோவில் அட்மிட் ஆனவர் அவர் மார்ட்டின்னு. மார்ட்டினே ஆடி போகிறான் சார். மார்ட்டினே ஆடும்போது விஜய் ஆட மாட்டாரா? ஆதவ் ஆட மாட்டாரா? ரெடியார் ஆடிடுவாரு. அதனால பயப்படுறானுங்க. அது வந்து BJP யுடைய கட்டளை இல்லாம விஜய் வந்து திருப்பரங்குன்றம்னா நீங்க வேற எங்க சொன்னாலும் அவர் தலையிட மாட்டார். பாபர் மசூதி இருந்தா கூட தலையிட மாட்டார். ஏன்னா BJP யுடைய கட்டளை. அதுதான் நம்ம ஆரம்பத்திலே வரும்போதே சொன்னோம், இவர் BJP யோட பி டீம்னு சொன்னோம். யாவனும் நம்பல. அவர் வந்து அதை பண்ணிடுவார் இதை பண்ணிடுவார் அப்படின்னு நம்ம பண்ற அண்ணன் சவுக்கு சங்கர் அவர் முழங்குவார். இந்த மாதிரிலாம் முழங்கிக்கிட்டே இருப்பாங்க. எங்க சவுக்கு ஆ அண்ணாமலை கீஸ் இவர் பாண்டே, அதை விட அண்ணாமலைலாம் சாதாரணமாக கிடையாது. அவர் he's a force to reckon with, ரைட்டா? இப்போ துக்ளக் ரமேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவரு அதுக்கு மேல, ரைட்டா? இவங்க எல்லாமே ரஜினி கூடலாம் இருந்தவனுங்க. ரஜினி இப்போ எங்கேன்னு தெரியல, இப்போ அண்ணாமலை எங்கேன்னு தெரியல, அடுத்தது இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே விஜய் எங்கேன்னு தெரியல. விஜயை தேடுவானுங்க. எங்கே விஜய் எங்கே மனம் தேடுதே ஆவலாய். அவர் ஒரு புது படத்தில் நடிச்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் சார் தமிழக அரசியல்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.